Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ராணவா இருக்கட்டும் இல்லனா டப்பா அருணா இருக்கட்டும், ரெண்டு பேருமே கேம் ஸ்பாய்லர் அப்படின்னு சொல்லலாம். டாஸ்கே ஸ்டார்ட் பண்ண விட மாட்டேங்கானுங்க. தேவையில்லாம வளவலன்னு பேசி சண்டையை கிரியேட் பண்றானுங்க. இவனுங்க பேசுறதுல ஏதாவது மீனிங்ஃபுல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா எதுவுமே இல்ல. முட்டாள் தர்க்கம் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க. பாக்குறதுக்கே செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். எபிசோடு கூட பாத்துடலாங்க. லைவ் ஸ்ட்ரீம் எல்லாம் பார்த்தோம்னா எப்பா இவனுங்களை தூக்கி முதல்ல வெளியே போடுங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு பாக்குற நம்மளையே கிறுக்கனாக்கிடுவானுங்க போல. அந்த அளவு கிறுக்குத்தனமா தான் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா தீபக் அண்ணனை பொறுத்தளவுல நேர்மையானவர், நியாயமானவர், சூப்பரா கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்படிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுப்பா. நானும் Vijay Tv ல தான் வேலை பாக்குறேன். என்ன பொறுத்தளவுல அருண், ரஞ்சித், விஷால், சத்யா இவங்களுக்கு தான் முட்டு கொடுப்பேன், இவங்களுக்கு தான் சொம்பு தூக்குவேன் அப்படிங்கறத அவரே அவர் வாயால ஒத்துக்கிறாரு. அதே மாதிரி முத்துக்குமாரனை பொறுத்தளவுல முத்துக்குமரன் காணாம போயிட்டான்பா, குரூப் ஆடும்போது மட்டும்தான் முத்துக்குமரன் கேம் ஆடினா, முத்துக்குமரன் எல்லாம் காணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒன் மேன் ஆர்மியா முத்துக்குமரன் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. யாரு என்ன பேசினாலும் சரிதான்டா, வாங்கடா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. முத்துக்குமரன் ரசிகர்களை பொறுத்தளவுல இந்த வார எபிசோட் அவங்களுக்கான ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முத்துக்குமரன் மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே கிச்சன் ஏரியாவை தான் காட்டுறாங்க. கிச்சன் டீமை பொறுத்தளவுல டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு டமுக்கு டப்பா அருண் வர்றான். அருணை பார்த்த உடனே தீபக் வந்து வாங்க ட்விஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் ட்விஸ்டர்னு சொன்ன உடனே இவன் ப்ரொவோக் ஆயிட்டான். ப்ரொவோக் ஆனா இவன் என்ன பண்ணுவான், மத்தவங்கள மார்க் பண்ணுவான், ட்ரிகர் பண்ணுவான். அதே வேலையை தான் இந்த இடத்துல பண்றான், வேற ஒண்ணும் கிடையாது. இவருக்கு கொடுக்கப்பட்ட பட்ட பேரை சொல்லி தீபக் கூப்பிட்ட உடனேயே மார்க் பண்ண தொடங்கிடுறான். சொல்லுங்க ஸ்கில் ஒர்க்கர் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரச்சனைக்கு போயிடுறான். இவனை பொறுத்தளவுல தீபக்கை மட்டும் சொல்லல, டீ போட்டுக்கிட்டு இருக்கிற ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஸ்கில் இருந்து இப்படி எல்லாம் டீ போடுறீங்களா, நீங்க தான் ஸ்கில் லேபர் ஆச்சே, வாங்கின 3000 ரூபாயில நீங்க இந்த வாரம் எல்லாருக்குமே எப்படி ரேஷனை பாக்குறீங்க அப்படிங்கறத நாங்க பாக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே தரக்குறைவா பேசிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம லேபருக்கு டீ எங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே அந்த இடத்துல ட்ரிகர் ஆற தீபக்கை பொறுத்தளவுல லேபருக்கு எல்லாம் இவ்வளவுதான்ப்பா டீ கொடுக்க முடியும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. உடனே அதை பெரிய பிரச்சனையா அருண் கிரியேட் பண்றாரு. லேபருக்கு இவ்வளவுதான் டீ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. எப்படி அவர் சொல்லலாம், இந்த வீட்டுல எல்லாரும் சரிசமம் தான், லேபரா இருந்தா என்ன, ஸ்கில்டு ஒர்க்கரா இருந்தா என்ன, யாரும் வேற வேற எல்லாம் கிடையாது, எல்லாரையும் சமமா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை வேற மாதிரி கிரியேட் பண்ணி கொண்டு போறான். பிரச்சனை நீண்டுகிட்டே போகுது, வாக்குவாதங்கள் அதிகமா போகுது. இந்த இடத்துல அருணை பொறுத்தளவுல தொடர்ந்து எல்லாரையுமே மார்க் பண்ண தொடங்குறான். தீபக்குமே ட்ரிகர் ஆகி பல வார்த்தைகள் பேசுறாரு. அது மட்டும் இல்லாம அவரை பொறுத்தளவுல இது ஒண்ணுமே இல்லையே, எதுக்காக ட்விஸ்ட் பண்ற, ட்விஸ்டர் அப்படிங்கிற பேர் உனக்கு சரியான பேர் தான் அப்படிங்கிற மாதிரி கோபமா பேசுறாரு. இந்த சண்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அருண் வெளியே போயிடுறாங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா ஒரு நடிப்பை போட்டான் பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. ஆமாங்க, சத்யா கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, லேபருக்கு இவ்வளவுதான் டீ கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது, இந்த வீட்டுல எல்லாரும் சரிக்கு சமம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அட முட்டா பயல, நீ தான்றா சொன்ன ஸ்கில்டு லேபர்னு முதல்ல தொடங்குனதே நீதான்றா, மறுபடியும் அவரா உன்ன வெறும் லேபர்னு சொல்லிட்டாருங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை மாத்திரையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல அருண் ப்ரொவோக் ஆகி இந்த பிரச்சனையை ட்விஸ்ட் பண்ணாரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஒரு கேவலமான கேமை அருண் பிரசாத் Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்காரு. இதையும் ப்ரமோட் பண்றதுக்காக போன சீசனோட டைட்டில் வின்னர் வந்து மாஸ் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி பதிவெல்லாம் போடுறாங்க. உனக்கே அசிங்கமா இல்லையாமா அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல என்னத்தை கிழிச்சிட்டான், ஒன்னத்தையும் கிழிக்கல. டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோமாளி மாதிரி கத்துறதுக்கு தான் லாக்கி. இல்லன்னா மத்தவங்களை இரிட்டேட் பண்றது, மார்க் பண்றது, ட்ரிகர் பண்றது, இந்த வேலையை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கான். வேற ஒன்னத்தையும் கிழிக்கல. அதாவது சீரியல்ல ஹீரோவை பண்ணிட்டான். இப்போ Bigg Boss வீட்டுல ஹீரோ ஆகணும் அப்படிங்கிறதுக்காக, அடித்தட்டு மக்களோட ஓட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேவலமான டிராமாவை பண்ணிக்கிட்டு இருக்கான். பாத்ரூம் கிளீன் பண்றவங்க, கிச்சன் வேலை பாக்குறவங்க, பெருக்கிறவங்க, இவங்களெல்லாம் அசிங்கமா பாப்பாங்களா? எல்லாருமே சரிசமம் தான், எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணோம், தீபக் இப்படி நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே புலம்புறான். அதுக்கப்புறமா தனியா உட்கார்ந்து அழுற மாதிரி ஒரு சீன்லாம் கிரியேட் பண்றான். இந்த கோமாளியை பார்க்கும் போதே இரிட்டேட் ஆகுதுங்க. உண்மையாவே இந்த டமுக்கு டப்பா மூஞ்சி டப்பா மாதிரி சலுங்கி போன மாதிரி தான் இருக்குது. பாக்குறதுக்கு அந்த அளவு இரிட்டேட்டா இருக்குது. அதுக்கப்புறமா முத்து தீபக் இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல, அண்ணன் அருணை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, அவன் ப்ரொவோக் ஆயிட்டான், ப்ரொவோக் ஆனதுக்கு அப்புறமா அவன் இப்படிதான் பண்ணுவான், மத்தவங்களை பிளேம் பண்ணோம், மத்தவங்க மேல குறை சொல்லணும் அப்படிங்கறதுக்காக ஒரு டிராமாவை கிரியேட் பண்ணுவான். அவன் வந்து கிச்சன் இன்சார்ஜா இருக்கும்போது மஞ்சரிக்கு எதிராகவும் எனக்கு எதிராகவும் இப்படிப்பட்ட பிரச்சனையை தான் கிளப்பினான் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பதிவு பண்றாரு. இந்த இடத்துல எல்லாம் நியாயஸ்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்த தீபக் வந்து அருண் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இந்த பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நடிகர் திலகம் ரஞ்சித் தான். அதாவது நல்லவரா நடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல அதே ரஞ்சித் தான். அருண் கிட்ட தீபக் பேசுற நேரங்கள்ல நமக்கு பல உண்மைகள் வெளியே வருது. அதுவும் தீபக் வாயிலேயே ஒத்துக்கிறாரு. அதாவது அவரை பொறுத்தளவுல தனக்கு ரஞ்சித், சத்யா, அருண் இந்த மூணு பேரையும் பிடிக்கும் அப்படின்னும், இவங்க கிட்ட சண்டை போட தான் விரும்பல அப்படிங்கிறதையும், பல இடங்கள்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பல வேலைகள் செஞ்சிருக்கிறதையும் அவர் வாயாலேயே ஒத்துக்கிறாரு. அதுலயும் குறிப்பா இந்த வார கேப்டனா ரஞ்சித் தேர்வானோ அப்படிங்கிறதுக்காக அந்த ரெண்டு பெண்களை நான் அவுட் ஆக்குனேன், எனக்கு அவர் தான் முக்கியம், மத்தவங்க என்ன பேசினாலும் பரவாயில்ல, நான் தப்பாவே தெரிஞ்சாலும் பரவாயில்ல, என்ன பொறுத்தளவுல ரஞ்சித் ஜெயிக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு. அதே மாதிரி தான் நான் கேப்டனா இருக்கும்போது நீ கிச்சன் இன்சார்ஜா இருந்த அந்த இடத்துல மஞ்சரி மேல தவறு இல்ல அப்படிங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் நான் உனக்காக தான் நின்னேன், உனக்காக தான் சண்டை போட்டேன், உனக்காக தான் நான் எல்லாமே பண்ணேன். அப்படி இருக்கும்போது என்ன புரிஞ்சுக்காம நான் காமெடியா சொன்ன விஷயத்தை இவ்வளவு பெருசுபடுத்திட்டியே அப்படிங்கிற மாதிரி அருண்கிட்ட பேசி அழுதுகிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எனக்கெல்லாம் தீபக் மேல செம காண்டாச்சுங்க. ஆமாங்க, பல இடங்கள்ல தீபக்கை பாராட்டி நான் வீடியோக்கள் பதிவு பண்ணிருக்கேன். சூப்பர்ப்பா, தீபக்கும் சூப்பரா கேம் ஆடுறாரு, நேர்மையா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிருக்கேன். ஆனா இவனை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு மட்டும் தான் சொம்பு தூக்குவேன், மஞ்சரி முத்துக்குமரன்லாம் எங்க இருந்து வந்தாங்க, அவங்களுக்கு எப்படி நான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற வார்த்தையும் சொல்றான். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு. அதாவது இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல இது எல்லாமே நடந்துச்சு. எபிசோட்லயே மஞ்சரிக்கு எதிராக நான் செயல்பட்டேன் அப்படிங்கறத அவர் வாயாலே ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. நீங்களே மறுபடியும் பாருங்க, அருண் மேலதான் தவறு இருந்துச்சு, அந்த இடத்துல நான் அருணுக்காக தான் நின்னேன் அப்படிங்கறதையும் இந்த இடத்துல தீபக் வந்து ஒத்துக்கிட்டு இருந்திருப்பாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தீபக் கேவலமா இல்லையா உனக்கு? உன் வயசுக்கும் அனுபவத்துக்கும் நீ பண்ற வேலையா இது? எச்ச வேலை. உங்ககிட்ட இருந்து நாங்க இதை எதிர்பார்க்கல அப்படிங்கறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேங்க. ஆமாங்க, எனக்கு வருத்தமா இருந்துச்சு. எதுக்காகன்னா அவர் நல்லவரு, சூப்பரா கேம் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி நான் பல இடங்கள்ல பேசியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து Vijay Tv ப்ராடக்ட்டுக்கு சொம்பு தூக்குறாரு அப்படிங்கறத அவர் வாயாலே ஒத்துக்கிடும் போது எப்படி ரியாக்ட் பண்றது அப்படிங்கறது எனக்கு தெரியல. தீபக் மேல இருந்த மரியாதையே போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, அருண் தீபக் இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சைடுல இருந்து நடிகர் திலகம் ரஞ்சித் வந்து ஒரு ரியாக்ஷன்லாம் கொடுத்திருப்பாரு. உணர்வு பொங்க என்னமோ பாச பிணைப்புல கண்ணீர்லாம் வர்ற மாதிரி எல்லாம் நடிச்சிருப்பாரு. யோ போதும்யா, கேவலமா நடிக்காத, போதும், உன்னோட நடிப்பை நிப்பாட்டு அப்படிங்கிற அளவுக்கு தான் ரஞ்சித்தோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு ரூம்ல நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு ரூம்ல பார்த்தோம் அப்படின்னா சத்யா, ராணவ், விஷால் இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து என்னடா தீபக்கை பொறுத்தளவுல அவங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன், அருண் கிட்ட எல்லாம் நான் பேசவே மாட்டேன், அவன் பண்ணது தப்பு, வீக்கெண்ட் எபிசோட்ல பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொன்னாரு. இந்த அருணுமே அதே தான் சொன்னான், அவர் ரொம்ப தப்பா பேசிட்டாரு, அவர் மூஞ்சில கூட முழிக்கிறதுக்கு விருப்பம் இல்லன்னா. இப்ப பார்த்தோம் அப்படின்னா தீபக், அருண், ரஞ்சித் மூணு பேருமே கட்டி பிடிச்சு அன்பை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல முட்டாளானது நான் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்பிட்டு இருக்காரு. உண்மையாவே முதல் promo வை பார்த்துட்டு தீபக் மேல தவறு இல்ல, டப்பா அருண் பண்ண கேவலமான வேலைகள் தான் இது அப்படிங்கிற மாதிரி வீடியோ பதிவு பண்ண எல்லாருமே முட்டாளாக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் மக்கள்ல பல பேருமே முட்டாளாக்கி இருப்பீங்க. ஆமா தானங்க, தீபக் நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட் பண்ண எல்லாருமே இந்த இடத்துல முட்டாளாக்கப்பட்டாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த Bigg Boss வீட்டுல டாப் போட்டியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி 8 நபர்களையும் பாட்டம் போட்டியாளர்கள் அப்படிங்கிற மாதிரி 7 நபர்களையும் தேர்வு பண்ண சொல்றாரு. தேர்வுகளும் நடக்குதுங்க. டாப்ல மொத்தமா 11 பேரை தேர்வு பண்றாங்க. 8 பேர் தான் தேர்வு பண்ணோம் அப்படிங்கறதுனால அதுல இருந்து 3 நபர்கள் விலக்கப்படுறாங்க. அதாவது ரஞ்சித், அன்ஷிதா, அருண் இந்த 3 பேருமே விலக்கப்படுறாங்க. அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல இதெல்லாம் ரொம்பவே அன்பேரா இருக்குது. என்ன பொறுத்தளவுல விஷால், தர்ஷிகா இந்த 2 பேருக்குமே அந்த இடத்துல தகுதி இல்லாத நபர்கள், அவங்கள விட அருண் வந்து தகுதியானவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. ஓட்டிங் பேஸ்ல தான் நடக்குது. இவங்க சொல்ற மாதிரி அங்க ஒரு குளறுபடியுமே நடக்கல. இருந்தாலும் அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஒரு பிரச்சனை வேண்டாம், விஷாலுக்கும் அருணுக்கும் இடையில இன்னொரு ஓட்டிங் நடத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த இடத்துல கேப்டனா இருக்கிற தற்குறி ரஞ்சித் வந்து முத்துக்குமரா எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கோவமா போறாரு. காரணம் ஒண்ணு இல்ல, ரஞ்சித்தை பொறுத்தளவுல விஷால், அருண் ரெண்டு பேருமே அவருக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. ரெண்டு கண்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக இவர் முண்டிக்கிட்டு வர்றாரு. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து ரஞ்சித்தை கிழிச்சு எடுக்கிறாங்க. யோ என்னய்யா, நான் கேட்டதுனாலதான் ஓட்டிங் நடத்த போறாங்க, எதுக்கியா குறுக்க விழுற அப்படிங்கிற மாதிரி செருப்பால் அடிக்காத குறையா ரஞ்சித் தரமான பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ஓட்டிங் நடக்குது. ஓட்டிங்க பொறுத்தளவுல அருணுக்கு ஒரு பய ஓட்டு போடல. இருந்தாலும் அருண் வந்து என்னமோ பெருந்தன்மையை விட்டு கொடுக்குற மாதிரி நான் போட்டம்லயே இருந்துக்கிறேன், டாப்புக்கு விஷாலே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சீன்லாம் கிரியேட் பண்றாரு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா டாப் 8 நபர்களா தீபக், விஷால், ஜாக்லின், சௌந்தர்யா, முத்துக்குமரன், தர்ஷிகா, ஜெஃப்ரி, மஞ்சரி இந்த 8 பேருமே தேர்வு செய்யப்படுறாங்க. அதே மாதிரியே பாட்டம்ல ரஞ்சித், சத்யா, ரயான், பவித்ரா, அருண், ராணவ், அன்ஷிதா இந்த 7 நபர்களும் தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட அன்ஷிதாவை பொறுத்தளவுல அதை ஒரு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாங்க. இந்த ஓட்டிங் பேஸ்ல எனக்கு நம்பிக்கையே கிடையாது, இதெல்லாம் நியாயமே இல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பவித்ராவும் அதே கருத்தை தான் சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து சரிமா ஓட்டிங் அடிப்படையில தேர்வு பண்றது சரியில்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இதற்கான மாற்று வழியை சொல்லுங்க அப்படின்னு கேட்கும் போது இவங்க 2 பேருக்கிட்டையுமே பதில் கிடையாது. அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவு கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்ணாங்க. இந்த இடத்துல பேசுறவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும், நான்லாம் இனிமேல் போய் தமிழ் கத்துக்கிட்டு தான் இங்க வந்து விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஓவர் ஆட்டிடியூட் பண்ணாங்க. அதே மாதிரி தான் பவித்ராவை பொறுத்தளவுல என்னோட கருத்துக்களுக்கு இங்க மதிப்பு இல்ல அப்படின்னா நான் எதுக்காக பேசணும், சும்மா ஓட்டு மட்டும் போட்டுட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தெளிவுரை கொடுக்கிறாரு. எம்மா உன்னோட கருத்துக்களை நீ சொல்லதான் செஞ்ச, உன்னோட கருத்து மத்தவங்களுக்கு ஒத்து போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல, உன்னோட கருத்துக்களுக்கு மத்தவங்க ஒத்து போகல அப்படிங்கறதுனாலதான் நீ சொன்ன நபருக்கு மத்தவங்க ஓட்டு போடல, அது எப்படி நியாயம் இல்லாததாகும், நீ பேசுறதெல்லாம் சரியே இல்ல அப்படிங்கிற மாதிரி பல ஆர்கியூமெண்ட் போகுது. ஒரு வழியா 2 டீமா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா பவித்ரா கிட்ட முத்துக்குமரன் வந்து பேசுறாரு. அந்த இடத்துலயும் பவித்ராவை பொறுத்தளவுல என்னோட கருத்துக்களுக்கு மதிப்பே கொடுக்கல அப்படின்னா அந்த இடத்துல நான் எதுக்காக பேசணும், எனக்கு மதிப்பே கொடுக்க மாட்டேங்காங்க, என்னோட கருத்துக்களை நான் பேச வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஏமா எல்லாரோட கருத்துக்களையும் எல்லாரும் கேக்குறாங்க, அதே நேரத்துல உன்னோட கருத்துக்கு எல்லாரும் ஒத்து போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தெளிவுரை கொடுக்கிறாரு. இருந்தாலும் பவித்ரா புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்ல. அவங்கள பொறுத்தளவுல என்னோட கருத்துக்களுக்கு யாருமே ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்ல அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப முட்டாள் தர்க்கம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எப்பவுமே புரியாத மாதிரி கோமாளி மாதிரி நடந்துக்கிற சௌந்தர்யா வந்து இந்த இடத்துல விஷால்ட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா தடவையும் முத்துக்குமரனை குறை சொல்றதெல்லாம் நியாயம்தான், ஆனா இந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவா நியாயமா தான் பேசிட்டு இருக்காரு. அவர் நியாயமா பேசுற கருத்துக்களையும் ஏத்துக்க முடியல அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசுறது சரிதான் அப்படிங்கறத இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து விஷால்ட்ட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அதாவது மஞ்சரிய கன்ஃபெஷன் ரூமுக்கு Bigg Boss கூப்பிடுறாரு. அந்த நேரம் Bigg Boss வீட்டுல இருக்கிற பாத்ரூமுக்கு வர்ற தண்ணியா இருக்கட்டும், கிச்சன் ஏரியாவுக்கு வர்ற தண்ணியா இருக்கட்டும், கேஸுக்கு வர்ற கனெக்ஷனா இருக்கட்டும், எல்லாத்தையும் Bigg Boss கட் பண்றாரு. அதாவது இப்போ இருந்து இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கறத அறிவுறுத்துற மாதிரி தான் இந்த செய்திகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மஞ்சரியை பொறுத்தளவுல டாஸ்க் லெட்டரோட வர்றாங்க. அதாவது இந்த வாரம் Bigg Boss வீட பொறுத்தளவுல மேனேஜர் சர்வர் டாஸ்க் நடக்க போகுது. டாப் 8 தேர்வான போட்டியாளர்கள் மேனேஜராகவும் பாட்டம் 7ல தேர்வு செய்யப்பட்ட போட்டியாளர்கள் தொழிலாளிகளாகவும் வேலை செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரி டாஸ்க் லெட்டர்லாம் படிக்கிறாங்க. டாஸ்கும் ஸ்டார்ட் ஆகுதுங்க. டாஸ்க் ஸ்டார்ட் ஆறதுக்கு முன்னாடியே இந்த தற்குறி டப்பா அருணை பொறுத்தளவுல சத்யா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. அதாவது நடந்து முடிஞ்ச ராஜா ராணி டாஸ்க்லயே நான் ஒரு போராட்டத்தை தொடங்கணும், கலவரம் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருந்தேன். இந்த வார டாஸ்க பொறுத்தளவுல நான் வந்து தொழிலாளராக இருக்கிறேன், என்னை பொறுத்தளவுல இந்த டாஸ்க்ல கண்டிப்பா ஒரு போராட்டம் வெடிக்கும், நம்ம எல்லாம் லேபர்ஸ் தானே தவிர பெக்கர்ஸ் கிடையாது அப்படிங்கிற வார்த்தைய டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே சத்யா கிட்ட பேசிடுறாரு. அதாவது இதுதான் அவரோட கான்செப்டா இருக்க போகுது அப்படிங்கறத முதல்லயே சொல்லிடுறாரு. அதுக்கு தகுந்தாப்புலயே டாஸ்க் தொடங்கின உடனே யூனியன் ஆபீஸ்ல இருக்கிற டேபிள் மேல ஏறி உட்கார்ந்திருக்காரு. மேனேஜரா இருக்கிற முத்துக்குமரன் வந்து 3 ரூல்ஸ தொழிலாளர்கள் கிட்ட வந்து சொல்றாரு. என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேனேஜர் கிட்ட தொழிலாளர்கள் பேசும்போது சார் மேடம் அப்படிங்கிற மாதிரி மரியாதை கொடுத்து பேசுங்க. அதே மாதிரியே மேனேஜர் பேசுற நேரங்கள்ல இடைமறிச்சு குறுக்க குறுக்க பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மூணாவது ரூலா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யூனியன் லீடரை மேனேஜ்மெண்ட் தான் தேர்வு செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட உடனே அருண் பிரசாதை பொறுத்தளவுல எப்படியாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிடணும்பா அப்படிங்கிற மாதிரி அந்த டேபிள்ல இருந்து குதிச்சு இறங்கி ஓடி வர்றாரு. வந்து அவரை பொறுத்தளவுல யூனியன் லீடர் யாரு அப்படிங்கறத தொழிலாளர்கள் தான் முடிவு பண்ணும், நீங்க முடிவு பண்ண முடியாது, மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அதுல ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. பக்கத்துல நிக்கிற ராணவ் சும்மா இருப்பாருங்க. அவரை பொறுத்தளவுல மேனேஜர் பேசும்போது குறுக்க குறுக்க பேசக்கூடாது அப்படிங்கிறது பேச்சுரிமையே இல்லையே, பேச்சுரிமையை தடுக்கிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் நாங்க ஏத்துக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு கலவரம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த இடத்துல முத்துக்குமரன் தெளிவாவே சொல்றாரு, எப்பா Bigg Boss பொறுத்தளவுல மேனேஜர் வந்து ரூல்ஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு கொடுத்திருக்காரு, அந்த வகையில நாங்க ரூல்ஸ் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த அருணை பொறுத்தளவுல அந்த இடத்துல ப்ரொவோக் ஆகி மறுபடி கத்த தொடங்குறாரு. நீங்க ரூல்ஸ் போட்டா நாங்க என்ன கேட்கணுமா, நாங்கெல்லாம் கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் முத்துக்குமரன் பதில் கொடுக்கிறாரு, என்னப்பா ரூல்ஸ மதிக்க மாட்டியா, Bigg Boss ஐயே மதிக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கிறாரு. அதுக்கும் அருண் வந்து எங்க ரூல் புக்ல இருக்கிறத காட்டு பாப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. முத்துக்குமரனை பொறுத்தளவுல பாருப்பா நாங்க உங்களுக்கு ரூல்ஸ் போடலாம் அப்படிங்கறத Bigg Boss ஏ எழுதி கொடுத்திருக்காரு பாரு அப்படின்னு சொல்லும் போது, நான் அதை கேட்கல, நீங்க போட்ட ரூல்ஸ Bigg Boss ஆ எழுதி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி அதை ட்விஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. பிரச்சனைகள் நீண்டு போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல யோ போ அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பார்த்து அருண் பேசிடுறாரு. என்னடா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இவரும் எகிரிட்டு வர்றாரு. பிரச்சனை கலவரம் மாதிரி போகுது. நடுவுலையும் கோமாளி ரஞ்சித்தை பொறுத்தளவுல கைகூப்பி எப்பா பேசாம இருங்க, எப்பா பேசாம இருங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. எவனுமே கண்டுக்கல. அந்த இடத்துல அருண் வந்து முத்துக்குமரனை மார்க் பண்றாரு. பல இடங்கள்ல இழிவா பேசுறாரு. முத்துக்குமரனும் செம காண்டாயிடுறாரு. லே நீ தாண்டா ட்விஸ்டர், நீ தாண்டா ப்ரொவோக்கர் அப்படிங்கிற மாதிரி அருண் பிரசாதோட முகத்திலேயே கிழிச்செறிஞ்சிறாரு. டப்பா அருணை பொறுத்தளவுல டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்கான். லே தற்குறி, நீ பிரச்சனையை கிரியேட் பண்றா, அதுக்காக இவ்வளவு கேவலமா பண்ணாதடா அப்படிங்கிற மாதிரி தான் அருணோட செயல்கள் இருந்துச்சு. ஆமாங்க, அவன் பண்றதெல்லாம் பார்த்தா முத்துக்குமரன் அப்படிங்கறதுனாலதான் பேசிட்டு இருக்காரு. இதே 6வது சீசன்ல இருந்த அசீமா இருந்தா செவிட சேர்த்து ஒண்ணு கொடுத்துட்டு ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருப்பாரு. அந்த அளவு கேவலமா தான் அருண் பிரசாதை பொறுத்தளவுல மார்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வழியே இந்த சண்டையெல்லாம் பிரிச்சு விடுறாங்க. மறுபடி மேனேஜர் எல்லாருமே சேர்ந்து என்னென்ன ரூல்ஸ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ரூல்ஸையும் போடுறாங்க. எல்லாமே சிம்பிளா தாங்க இருந்துச்சு. நம்மளை பொறுத்தளவுலையும் யூனியன் லீடரை தேர்வு பண்றது தொழிலாளர்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது முத்துக்குமரனுக்கு தெரியாம இருக்குமாங்க? அவரை பொறுத்தளவுல அவரே ஒரு கம்யூனிஸ்ட் அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்ணிட்டு இருக்காரு. கம்யூனிஸ்டா இருக்கிற எல்லாருக்குமே யூனியன்னா என்ன, யூனியன் லீடர்னா என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். ஆனா இது உண்மையான யூனியன் லீடரை தேர்வு பண்றது கிடையாது. டாஸ்குக்காக தொழிலாளர்கள் சார்பா பேசுறதுக்கு ஒரு நபரை தேர்வு பண்றதுதான். அதை அடிப்படையா வச்சு டாஸ்குக்காக அப்படிங்கிறத முத்துக்குமரன் பல இடங்கள்ல தெளிவுபடுத்துறாரு. இருந்தாலும் அருணை பொறுத்தளவுல தொழிலாளர்கள் எல்லாரும் மண்டையும் கழுவுறாரு. எப்பா அவங்க சொல்றது எதையுமே பண்ணக்கூடாதுப்பா, நம்ம யாரு அப்படிங்கறத காட்டணும், நம்ம லேபர்ஸ் தானே தவிர பெக்கர்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் கொம்பு சீவி விடுறாரு. தற்குறி கூட்டங்கள் தானங்க அதிகமா இருக்குது. அருண் சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த மீட்டிங் போகுது. அடுத்த மீட்டிங்லயும் அவங்கள பொறுத்தளவுல மேனேஜ்மெண்ட் ரூல்ஸுக்கெல்லாம் நாங்க அடிபணிஞ்சு போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கரையில பேசுறாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா ராணுவ பொறுத்தளவுல என்ன முத்துக்குமரன் இழிவுபடுத்திட்டாரு, சௌந்தர்யா இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பிரச்சனையை கிளப்புறான். உண்மையாவே இவன் ஒரு தற்குறி அப்படிங்கிறது இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல புரிஞ்சிருச்சு. ஆமாங்க, முத்துக்குமரன் வந்து அந்த நேரம் யூனியன் லீடரா இருக்கிற பவித்ரா கிட்ட ராணுவ வர சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி 4 வாட்டி கூப்பிடுறாரு. இருந்தாலும் ராணுவ பொறுத்தளவுல அருண் கூட நின்னுகிட்டு வராம இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல கோபமான முத்துக்குமரன் வந்து ராணுவ இங்க வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. இத பார்த்த ராணுவ வந்து என்ன சொடக்கு போட்டு முத்துக்குமரன் கூப்பிட்டாரு, என்னை இழிவுபடுத்திட்டாரு, என்னோட சுயமரியாதை பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து பல இடங்கள்ல தெளிவுபடுத்துறாரு. எப்பா உன்னை சொடக்கு போட்டு உன்னை அசிங்கப்படுத்தினாரா முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஜெஃப்ரி கேட்ட எல்லா இடங்கள்லயுமே ராணவ வந்து ஆமா என்ன சொடக்கு போட்டு என்னை இழிவுபடுத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்றாரு. இதெல்லாம் கேட்ட முத்துக்குமரன் வந்து இதுக்கு எனக்கு கண்டிப்பா குறும்படம் வேணும், நான் உண்மையாவே சொடக்கு போட்டு ராணுவ கூப்பிட்டு இருந்தேன் அப்படின்னா அந்த குறும்படத்தை பார்த்த உடனே நான் வெளியே போறதுக்கு தயாரா இருக்கிறேன். அதே நேரத்துல போடுற குறும்படத்துல நான் சொடுக்கு போடல அப்படின்னா என் மேல பழி போட்ட ராணவ் சத்யா இந்த ரெண்டு பேருமே வெளியேறதுக்கு தயாரா அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விட்டாரு. அதெல்லாம் எபிசோட்ல வைப்பானுங்களா? வைக்க மாட்டானுங்கல்ல, வைக்கல. இருந்தாலும் அடுத்ததா நடக்கிற மீட்டிங்லயுமே இது ஒரு பேசு பொருளாகுது. அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே எப்பா மேனேஜருக்குன்னு ஒரு பவர் இருக்குப்பா, மேனேஜர் கூப்பிட்டு நீ வராம இருக்க முடியுமா? வெளியே நீ வேலை பாக்குறனாலும் மேனேஜர் கூப்பிட்டு வரலன்னா அந்த தொழிலாளரை வேலையை விட்டு அனுப்புவாங்க. இங்க வேலையை விட்டு அனுப்புறதுக்கு வழி இல்ல, அதனால கத்தி தான் கூப்பிடணும். அதே மாதிரியே சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ராணுவோட சுயமரியாதையை கெடுக்கிற மாதிரி அந்த இடத்துல எதுவுமே பண்ணல. ராணுவ வேலை பார்க்கும்போது ஹெல்மெட் எல்லாம் போட்டுட்டு தான் வேலை பார்க்கணும். அதை தான் மேனேஜரா இருக்கிற சௌந்தர்யா சொன்னாங்க. ஆனா ராணுவ வந்து அப்படி பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால எங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு அக்சஸ் பாத்ரூம் அக்சஸ் தான், பாத்ரூமுக்கு வரணும்னு சொல்லும்போது நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொன்னாங்க. இதுல எந்த தவறுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி மேனேஜ்மெண்ட் பதிவு பண்றாங்க. உண்மையாவே இந்த சண்டைக்கும் காரணம் அருண் அப்படின்னே சொல்லலாம். ராணவை எந்த அளவு ப்ரொவோக் பண்ண முடியுமோ அந்த அளவு ப்ரொவோக் பண்ணி விடுறாரு, மேனிபுலேட் பண்றாரு, நடந்த பிரச்சனைகளை மேனிபுலேட் பண்றாரு. இதனாலதான் அவ்வளவு பெரிய கலவரமே வருது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு மீட்டிங்னு உட்காரும் போது அந்த இடத்துலயும் தொழிலாளரா இருக்கிற அருண் பிரசாத் வந்து மேனேஜரா இருக்கிறவங்களை இழிவுபடுத்துறதா இருக்கட்டும், மார்க் பண்றதா இருக்கட்டும், படு கேவலமா இருந்துச்சு. எப்பா தொழிலாளர்கள் அப்படி நடந்துக்க மாட்டாங்கப்பா, மேனேஜர் முன்னாடி இப்படிலாம் பிஹேவ் பண்ணா வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க, தன்னோட குடும்பம் வந்து பட்டினில கடந்துரும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே மரியாதை கொடுத்துதான் நடப்பாங்க. இவனுங்களை பொறுத்தளவுல பணத்திமிரில் ஆடுற மாதிரி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள விளையாண்டுகிட்டு இருக்கானுங்க. பாக்குறதுக்கே எனக்கெல்லாம் அருணை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுங்க. அவன் மூஞ்ச பார்த்தாலே என்ன சொல்றது அப்படிங்கிறது எனக்கு புரியல, அந்த அளவு இரிட்டேட் ஆகுது. அதே மாதிரி தான் ராணவ் இன்னசென்டா கேவலமா நடிச்சுக்கிட்டு இருக்கான். முத்துக்குமரன் சொன்ன மாதிரியே அவன் இன்னசென்ட்லாம் கிடையாது, சரியான விஷப்பாட்டில், விஷ பாம்பு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கெல்லாம் அவன் பேசும்போது அந்த அளவு ரூடா தான் பேசினான். ஆனா நாளைக்கு பாருங்க, முத்துக்குமரன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பான். இல்லனே அந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கலனே, என் மண்டையில உரைக்கலனே, எனக்கு அந்த அளவு புத்தி இல்லனே அப்படிங்கிற மாதிரி காலில் விழுந்து மண்டிடுவான். உண்மையாவே ராணவ் அருண் ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே கேரக்டர் தான். ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பட்டு கேவலமா கேடுகட்ட வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல மெயினா நடந்த பிரச்சனைக்கு காரணம் அருண் பிரசாத். அருண் பிரசாதை பொறுத்தளவுல நம்ம ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேனேஜரா இருக்கிற எல்லாரையுமே மார்க் பண்றாரு, இரிட்டேட் பண்றாரு, ப்ரொவோக் பண்றாரு. இப்படிப்பட்ட கேவலமான விளையாட்டை தான் விளையாண்டுட்டு இருக்காரு. உண்மையாவே இன்னைக்கு டாஸ்க் ஸ்டார்ட் ஆனதே ராத்திரி 8 மணிக்கு மேலதான். Bigg Boss கொடுக்கிற எல்லா டாஸ்கையுமே ஸ்பாயில் பண்றதுன்னா அது அருண் தான். அந்த அளவு கேவலமா கேம் விளையாட தெரியாம கேமை கெடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஒரு வழியா முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவரோட பேச்சு திறமையால யூனியன் லீடரா அன்ஷிதாவை தேர்வு பண்றாங்க. அதுக்கப்புறமாவும் டாஸ்கை கெடுக்கிற மாதிரி இல்லனா மேனேஜர்களை இழிவுபடுத்துற மாதிரி இருக்கிற தொழிலாளர்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அவங்கள ஃபேக்டரியில வேலை செய்ய விட மாட்டோம், கிச்சன்ல வேலை செய்ய வைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு முத்துக்குமரன். அதுக்கு தொழிலாளர்கள் யாருமே ஒத்துழைக்கல. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல தந்திரமா அன்ஷிதா கிட்ட பேசி, நீங்க தானே யூனியன் லீடர், நாளைக்கான வேலைகள் தடைப்பட்டுச்சு, இல்லனா மேனேஜர் யாருமே மதிக்கலன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு லாக் போடுறாரு. அந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல வேலைகள் சரியா நடக்கும், எல்லாருக்கும் அவங்களுக்கான மரியாதை கொடுக்கப்படும், அதுல ஏதாவது மாற்றம் இருந்துச்சு அப்படின்னா நானே கிச்சனுக்கு வேலைக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா வாயாலே ஒத்துக்கிட வச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கான எபிசோட்ல முழுக்க முழுக்க ஹீரோ அப்படின்னா முத்துக்குமரன் தான். மத்தபடி தற்கூரிகளா அருண், ராணவ் இந்த ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா இவ்வளவு நாள் நல்லவர் வேஷம் போட்டுக்கிட்டு இருந்த தீபக்கோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு. அவரை பொறுத்தளவுல அருண், விஷால், சத்யா, ரஞ்சித் இந்த 4 பேருக்குமே சொம்பு தூக்கிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கறத அவர் வாயாலே ஒத்துக்கிட்டாரு. அதாவது Vijay Tv பிரபலங்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்றாங்க. நம்ம தான்ப்பா ஹீரோவா நடிச்சிருக்கோம், முத்துக்குமரன்லாம் என்னப்பா வெறும் பேச்சாளர் தானே, நம்மள யாராவது ஒரு ஆள் தான் டைட்டில் வின்னரா வரணும், முத்துக்குமரன்லாம் வரலாமா அப்படிங்கிற மாதிரி இந்த Vijay Tv குள்ளநரிகள் எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரனுக்கு எதிராக பல வேலைகள் பண்றாங்க. ஆனா பாக்குற மக்களுக்கு யாரு சரி யாரு தப்பு அப்படிங்கிறது தெளிவாவே தெரியும். அந்த வகையில முத்துக்குமரனுக்கு ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அவரை பொறுத்தளவுல அவ்வளவு தெளிவா பேசுறாரு, யாரையும் எந்த இடத்துலயும் இழிவுபடுத்தல. அவரோட சுயமரியாதை எந்த அளவு முக்கியம்னு நினைக்கிறாரோ அதே மாதிரியே மத்தவங்களுக்கும் மரியாதை கொடுக்கிறாரு. அதுதான் மக்களுக்கு முத்துக்குமரன் மேல இருக்கிற அன்புக்கான காரணம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல அருண் ராணவ் இவங்களோட செயல்பாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.